ஆதி நீயே ஆழி தாயே, கடல் சூழ் உலகு காப்பது அழகு. மீனவர் பாசறை நடத்துகின்ற இந்த கடலம்மா மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கும் அண்ணன் உள்ளிட்ட அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் பதிமூணு கடலோர மாவட்டங்கள் இருக்கு, ஐநூற்றி தொண்ணூற்றி ஒரு மீனவ கிராமங்கள் இருக்கு, இருபது லட்சத்துக்கும் அதிகமான மீனவர்கள் வாழ்கிறாங்க. ஆனால் என்ன பிரயோஜனம்? ஏதாவது பிரயோஜனம் உண்டா? ஏன் நம்ம ஜாதியால ஒரு ஒரு ஜாதி நமக்கு உட்பிரிவு நிறைய இருக்கு நம்ம ஜாதிகள்லேயே. அந்த ஜாதிகளில் எல்லாம் பிளவுபட்டு கிடக்குறோம். நமக்குன்னு தனி அமைச்சகம் இல்லை, நமக்குன்னு தனி தொகுதி இல்லை. மாறி மாறி இந்த திமுகவுக்கு அதிமுகவுக்கு ஓட்டு போட்டு மீனவ மக்கள்னா ஏற எடுத்து கூட பார்க்க மாட்டான். நம்மளுக்கான வாக்கா மட்டும்தான் நம்மளை பார்க்குறாங்க. இந்த அந்த திராவிட அரசாக இருக்கட்டும், இந்த தேசிய கட்சிகளாக இருக்கட்டும், நம்மளை வாக்கா வாக்கா மட்டும்தான் பார்க்குறாங்க. இன்னைக்கு பாருங்க, இப்போ நாம் தமிழர் கட்சி என்ன சொல்லுதுன்னா ஆறு சட்டமன்ற தொகுதி ஒதுக்குறேன்னு சொல்லுது. அப்ப ஒரே ஒரு தொகுதி திமுக, ஒரே ஒரு தொகுதி அதிமுக. இப்ப பாருங்க, மீன்வளத்துறை அமைச்சர் யாரு? மீனவரா? மீனவர் கிடையாது. அதே போல மீனவ பல்கலைக்கழகங்கள் இருக்கு, அதுல மீனவர்கள் பிள்ளைங்க படிக்கிறாங்களா? இல்ல. இதுக்கு எல்லாமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா அண்ணன் நெய்தல் படை அமைச்சு அதுல மீனவ மக்களை, தகுதி வாய்ந்த மீனவ பிள்ளைங்களை எடுத்து அந்த நெய்தல் படையில கரையில நிப்பாட்டுறாரு. ஒன் ஒரு சிங்களவன் இப்ப நம்மளை தொட்டா உடனே தூக்குடான்னு சொல்றாரு. இந்த உலக அரசியல்லையே திராணிய திராணியற்ற அரசியல்வாதிகள் தான் இருக்காங்க. எங்க அண்ணன் சீமான் மட்டும்தான் என் மீனவனை அடித்தால் உன் சிங்கள மாணவனை அடிப்பேன். யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? இந்த தைரியம், இந்த துணிச்சல் ஒரு தமிழனுக்கு மட்டும்தான் இருக்கும். இன்னைக்கு பாருங்க, கடற்கரை கோர கிராமங்கள்ல ஹைட்ரோ கார்பன், மீத்தேன், ஈத்தேன், சுற்றுலா மையம் அது இதுன்னு எல்லாமே கொண்டுட்டு வராங்க. எங்க ஊர்ல நான் அனுபவிக்கிறது ஒரு ஒரு இடம் இருக்கு, அதுல வந்து நூத்தி முப்பது வீடுகள் கட்டணும். ஏன்னா அந்த டைம் பூங்கா வந்துருச்சு, இந்த டைம் சுடுகாடு அப்படி இப்படின்னு போயிடுச்சு. கேட்டா இது வந்து வனத்துறைக்கு சொந்தமான இடம், இது வீடு கட்ட முடியாதுங்கிறாங்க. நாங்கள் எவ்வளவோ கலெக்டர்ட்டையும் மனு கொடுத்துருக்கோம். இதில் பாருங்க, ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காங்க. சமுதாய இடம்னு சொல்லிட்டு நமக்கு சொந்தமான இடத்த தனியார்கள் ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காங்க. அந்த இடத்த இந்த அண்ணா ஆட்சியில் அமைந்த உடனேயே அந்த இடத்தை மீட்டு மீனவர்களுக்கான குடி அமர்வு பண்ணணும், பண்ணுவோம். இப்போ நம்ம மக்கள், மீனவ மக்கள் நமக்கான அரசை தேர்ந்தெடுங்க. இன்னைக்கு பாருங்க, தண்ணீர் மாநாடு, இது கடலம்மா மாநாடு, மரங்களின் மாநாடு, மலைகளின் மாநாடு, மாடுகளின் மாநாடு, இப்படி அண்ணன் எல்லாத்துக்கும் மா இயற்கையை நேசிக்கிற அண்ணன் எல்லாத்துக்கும் மாநாடு போடுறாரு. தற்கொலை கூட்டம் இருக்கு தெரியுமா? மாநாட்டு மரங்களுக்கு மாநாடு போடுறாரு, மரங்களுக்கு வாக்கா இருக்கு அப்படின்னு கேட்கிறாரு. வாக்கு இல்ல, நம்மளுடைய வாழ்க்கை மரங்கள் தான் இருக்கு.
இப்ப அண்ணன் வந்து அணிலா இருக்கட்டும், ஓனாயா இருக்கட்டும், நாயா இருக்கட்டும், நரியா இருக்கட்டும், புழுவா இருக்கட்டும், பூச்சியா இருக்கட்டும், அனை குரங்கா இருக்கட்டும், அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை முன்னெடுக்கிறாரு. இந்த மேதாவிகள் என்ன சொல்றாங்கன்னா, சீமான் என்ன மரத்தை கட்டி பிடிக்கிறாரு, மரத்துக்காக பேசுறாரு அப்படின்னு இந்த மேதாவிகள், அதி மேதாவிகள் சொல்லுவோம்ல, அந்த மேதாவிகள் சொல்றாங்க. இனிமேனாவது கொஞ்சம் செவி கொடுத்து என்ன பேசுறாரு, என்ன நம்ம என்ன கருத்தை முன்வைக்கிறாரு அப்படிங்கிறத உணர்ந்து இந்த தற்குறி கூட்டம் எங்க அண்ணனுடைய கருத்தை உற்று நோக்கி கேட்கணும்னு நாங்க கேட்டுக்கிறோம். இந்த வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விவசாய சின்னத்துக்கு வாக்களித்து எங்க அண்ணனை அரியணை ஏற்றுமாறு கேட்டுக்கொண்டு கடலாய் இணைவோம், கடல் வளம் காப்போம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக.